இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது எம்பி தொகுதிகளுக்கான லோக்சபா தேர்தலோடு கன்னியாகுமரி மாவட்டம் Vilavancode சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலும் ஏப்ரல் பத்தொன்பதில் நடக்கிறது. மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டசபை தொகுதிகளில் குறைந்த வாக்காளர்களை கொண்ட இந்த தொகுதியில் Congress, கம்யூனிஸ்ட் வேட்பாளர்கள்தான் அதிக வெற்றியை பெற்றுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று முதல் பனிரண்டு பொதுத் தேர்தல்களை Vilavancode சந்தித்துள்ளது. இதில் Congress ஏழு முறையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஐந்து முறையும் வெற்றி பெற்றுள்ளன. இந்த தொகுதியில் Congress சார்பில் போட்டியிட்டு மூன்று முறை தொடர்ச்சியாக வெற்றி பெற்றவர் vijayadharani. இவர் சமீபத்தில் பாரதிய ஜனதாவில் இணைந்ததால் தனது எம் எல் ஏ பதவியை ராஜினாமா செய்தார். இதையடுத்தே அங்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று முறை கைச்சின்னத்தில் வென்ற vijayadharani இந்த முறை பாரதிய ஜனதா சார்பில் போட்டியிட்டு தாமரையை மலரச் செய்வாரா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. ஆனால் அவர் மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிடுவாரா என்பது சந்தேகம் என்கின்றனர் தொகுதியைச் சேர்ந்த பலரும். பாரதிய ஜனதா சார்பில் கடந்த தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவிய ஜெயசீலனும் களமிறங்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரம் Congress கட்சியும் தொகுதியில் வெற்றியை தக்க வைப்பதில் முனைப்பாக உள்ளது. கடந்த தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கு தொகுதியை விட்டுக் கொடுத்த அதிமுக இப்போது தனித்து களம் காண்கிறது. இன்று லோக்சபா தேர்தல் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்ட அதிமுக Vilavancode தொகுதிக்கான வேட்பாளரையும் முதல் ஆளாக அறிவித்துள்ளது. அக்கட்சியின் மகளிரணி துணை செயலாளர் ராணி என்பவர் வேட்பாளராக களமிறங்குகிறார். Congress, கம்யூனிஸ்ட் கட்சிகளின் கோட்டையான Vilavancode தொகுதியில் யாருக்கு வெற்றி என்பது குறித்து தற்போதே பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. எட்டாவது முறையாக Congress கட்சி மகுடம் சூடுமா அல்லது வேறு கட்சிகள் வெற்றியை தட்டிப்பறிக்குமா என்பது பலரது எதிர்பார்ப்பாக உள்ளது.